சிறுவர் விளையாட்டுத் திடல். மூலக்கடை சென்று திரும்பி வரும் வழியில் இவர்களை பார்த்து வியக்கிறேன். பலர் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள், சிலர் நடைப்பயிற்சி செய்கிறார்கள். இன்று இன்று மூலக்கடைக்கு சென்று திரும்பி வந்தேன். வரும் வழியில் ஒரே காவல்துறை ஆங்காங்கே காவலர்களை நிறுத்தி பரிசோதனை செய்து வருவதை பார்த்தேன். காவல்துறை சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறது. குற்றங்களை தடுப்பது, உளவுத்துறை மூலமாக தகவலை திரட்டி அனுப்புவது அரசுக்கு, திருட்டு போன்ற விஷயங்களை தடுப்பது, மற்ற விஷயங்களில் என்ன என்ன நடக்கிறது என்பதை அறிந்து சொல்வது, ஒரு மகத் மகத்தான வேலையை சிறப்பாக அவர்கள் செய்து வருகிறார்கள். அதனால்தான் இன்று வரும் வழியில் ஆங்காங்கே முகாம் போல அவர்கள் வைத்து சோதனை சாலை சோதனை சாவடி வைத்து அவர்கள் செய்கிறார்கள். நல்ல விஷயம்தானே, குற்றத்தை தடுப்பது. அதற்காகத்தான் அந்த வீடியோ கேமராவையும் ஆங்காங்கே ஸ்ட்ராட் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் என்ற இடத்தில் அவர்கள் வைத்துள்ளார்கள். இதெல்லாம் நடந்த பிறகு, ஏதோ ஒரு குற்றம் நடந்த பிறகு அதை ஆராய்ந்து கொள்வதற்காகத்தான் ஆங்காங்கே அதற்காக அரசு செயல்படுகிறது. காவல்துறையும் அதை கண்காணித்து வருகிறது. காவல்துறை காவல் மக்களையும் உடைமைகளையும் சொத்துக்களையும் பாதுகாப்பதுதான் முக்கியமான வேலை. குற்றங்களை நிறுத்துவது, அப்படி குற்றங்கள் செய்தவர்களை பிடிப்பது, அதற்கான நீதித்துறையின் மூலமாக அவர்களுக்கு தண்டனை வழங்குவது போன்றதுதான். என்று எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் என்று தெரியவில்லை. சில ஆயுதப்படைகளும் வைத்திருக்கிறார்கள்.
போக்குவரத்து சுலபமாக அவர்கள் செய்கிறார்கள். இந்த ரகசிய சீக்ரெட் போலீஸ் ரகசிய பிரிவும் இருக்கிறது. அதை முன்கூட்டியே அவர்கள் தெரிவித்து உளவாளிகள் மூலம் வைத்து தெரிந்து கொண்டு சொல்வதுதான். இப்படித்தான் அவர்கள் காவல்துறை செய்கிறார்கள். நல்ல விஷயம்தானே. அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அவ தங்குவதற்கு வீடையும் கட்டித்தருகிறார்கள் அரசு, உடைகள் தருகிறார்கள். மற்றபடி சம்பளம் பஞ்சப்படி என்று பல விஷயங்களையும் அவர்களுக்கு அரசு வழங்கி வருகிறது. பொதுவாகவே நன்றாகவே இந்த காவல்துறை செயல்படுகிறது. அதை பற்றி ஒரு வீடியோ செய்ய வேண்டுமே என்பதற்குத்தான் என்னுடைய சித்தப்பா, ஒன்றுவிட்ட சித்தப்பா காவல்துறையில்தான் இருந்தார்கள். அவரது இரண்டு மகன்கள், அண்ணன்கள் அந்த துறையில்தான் இருந்தார்கள். இன்றும் ஒருவர் இருக்கிறார். அந்த போலீஸ் குடும்பம் நன்கு தெரியும் எனக்கு. ஆதலினால்தான் எனக்கு தெரிந்த தகவல்களை நான் ஒரு வீடியோவாக, காணொளியாக செய்கிறேன். இது ஒரு பொதுவான விஷயங்கள் தான், இதில் சிறப்பாக சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லி எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.